Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனலில் வீடியோக்களை போஸ்ட் பண்ணிட்டு வரோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இப்போ புதிதாக திருமணம் ஆயிருக்கு, எங்களுக்கு ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீலிங் கிடைக்கணும், அதுக்கு வந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கான டிப்ஸையும் ப்ளஸ் சில மருத்துவ விஷயங்களையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து புதிதாக திருமணம் ஆனவங்களுக்கு அந்த காலத்திலே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆசை அறுபது மோகம் முப்பது, ஆக மொத்தம் தொண்ணூறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அதுக்கான உண்மையான விளக்கத்தை இன்றைக்கி நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு உண்மையான விளக்கம் என்னென்னா, புதிதாக திருமணம் ஆனவங்க தொடர்ந்து மூன்று மாதம் நிறைவான தாம்பத்தியத்தில் இருக்கணும். அப்படி இருக்கிறதின் மூலமாக தான் குழந்தை பேறு கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா சிலருக்கு சீக்கிரமாக கிடைக்கும், சிலருக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து கிடைக்கும், சிலருக்கு மூணு மாதம் அப்படி. அதனால் ரெகுலர் அந்த ஒரு நித்தியமான தாம்பத்தியத்தில் இருக்கணும் அந்த மூணு மாதம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனினுடைய ஒரு விதமான உணர்வினை கட்டுப்படுத்துறதுக்கு தான் திருமணம்ங்கிற ஒரு விஷயமே வருது. அதாவது இந்த நம்மளுக்கு துணை வேணும், கடைசி காலத்தில் பார்த்துக்கணும், பேச்சு துணைக்கு ஆள் வேணும், சமுதாயத்தில் மதிப்பு வேணும் அப்படிங்கிற பல்வேறு காரணங்களை சொன்னாலும் கூட மூல காரணம் ஒரு ஒரு மனிதனுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே ஏற்படக்கூடிய ஆசை. அந்த ஒரு ஆசையை நாம் வந்து டீசெண்டாகவும் டிசிப்ளினாகவும் கட்டுப்பாடாகவும் ஒழுக்கமாகவும் நிறைவேற்றி கொள்ளணும். அதை வந்து நிறைவேற்றிக்கிறதுக்கு தான் ஆணாக இருந்தால் பெண்ணையும் பெண்ணாக இருந்தால் ஆணையும் துணையாக சேர்க்கறது. இவர்களினுடைய அன்பு, புரிதல், காதல் இதன் மூலமாக இன்னொரு ஒரு உயிர் இந்த உலகத்திலே உருவாகிறது. புரியுதுங்களா? இதுதான் இதுதான் பேசிக். ஃபர்ஸ்ட் அந்த த்ரீ மந்த்ல நீங்க வந்து எந்த அளவுக்கு அந்யூன்யமாக இருக்கிறீர்களோ அந்த அந்யூன்யம் தான் உங்களுக்கு காலமெல்லாம் இருக்குங்கிற ஒரு தியரியும் இருக்கு. அதனால அந்த மூணு மாதம் பார்த்தீங்கன்னா ஆசையாகவும் இருக்கணும், அந்யூன்யமாகவும் இருக்கணும். ஆசை அப்படிங்கிறது எப்படின்னா, அது பேச்சாலும் செயலாலும் செய்கையினாலும் நம்ம சொல்லலாம்.
எந்த அளவுக்கு உங்களோட துணையிடத்துல அன்பாக நடந்து கொள்கிறீர்களோ, தாம்பத்தியத்தெல்லாம் விட்டுடுங்க, அது வந்து ரெண்டாவது, அந்யோன்யத்தையே விட்டுருங்க, அது அது ரெண்டாவது விஷயம். அன்பாக பேசுவது, அவர்களை கவனிப்பது, அவர்களை பராமரிப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செஞ்சாலே போதும், அவங்க உங்களுக்கு அடிமை. நாங்கள் அடிமைங்கிற வேர்டை யூஸ் பண்ணுறத தப்பாக நினச்சிக்க வேணாம். அளவு கடந்த காதலை நாம் அடிமைன்னு சொல்லலாம். ஒரு தியரி இருக்கு, பெண்கள் ஆண்களிடத்துல விரும்புவது வெறும் அன்பை மட்டும்தான். உங்களால சரியா அந்யூன்ய வாழ்க்கையில இருக்க முடியல, சரியா அவர்களை சந்தோஷப்படுத்த முடியல அப்படின்னு இருந்தாலும் கூட பெண்கள் அதனை பெரிதாக நினைத்து கவலைப்பட மாட்டாங்க. அவங்க கிட்ட நீங்க எந்த அளவுக்கு அந்யூன்யமாக அன்பாக செயல்படுகிறீர்களோ, அவர்களை பார்த்துக்கிறீங்களோ, பாசத்தை பொழிகிறீங்களோ, அந்த அளவுக்கு அவர்கள் உங்களுக்கு அடிமையானவர்களாக இருப்பார்கள். இதுக்கு ஒரு சின்ன கதை கூட சொல்லுவாங்க. ஒரு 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 பூசாரி கிட்ட போயிட்டு ஒருத்தன், நான் அது மாதிரி ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், அந்த பொண்ணை எனக்கு வசியம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த பூசாரி சொல்லுவார், உனக்கு நான் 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 வந்து வசியம் பண்ணுறதுக்கான மையை கொடுக்குறேன், ஆனால் அந்த மையை தயார் பண்ணுறதுக்கு சிங்கத்தோட முடி வேணும் அப்படின்னு கேட்பார். சிங்கத்தோட முடியை போய் எப்படி எடுத்துட்டு வர்றது, ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ இவங்கிட்ட சொன்ன இவன் வந்து எப்படிங்க எடுக்க முடியும்னா, அதெல்லாம் தெரியாது, சிங்க முடி வேணும், அது இருந்தால் தான் உன் காதலி உனக்கு அப்படின்னு சொன்னோன்னே இவன் வந்து காட்டுக்கு போய் ஒரு குகையை தேடி கண்டுபிடிச்சி ஒரு சிங்கத்தையும் கண்டுபிடிச்சி ஃபஸ்ட்டு நாள் அந்த சிங்கத்துக்கிட்ட தூரமாக நின்று எட்டி எட்டி பார்த்து அதுக்குண்டான பொருட்கள், சாப்பிட்றதுக்கு உண்டான பொருட்களை போட்டு அதை சாப்பிட வச்சு ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள், இப்படி ஒரு வருட கணக்கில் அந்த சிங்கத்துக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி அதன் மீது வந்து அன்பு செலுத்தி அந்த சிங்கமே ஒரு கட்டத்தில் ஓகே இவன் வந்து நம்ம மேலே உண்மையான அன்போடு இருக்கான்ட்டு கிட்ட அந்த சிங்கத்தை தொடுறதுக்கே அதை வந்து அனுமதிக்குது. அது இவனோட அன்பாக பழகிற அளவுக்கு அந்த சிங்கம் வந்து இவன் மேலே அன்பு வச்ச அளவுக்கு இவன் அதை மாற்றிட்டான். அதுக்கப்புறம் சிங்கத்தோட முடியை எடுத்துட்டு போயிட்டு அந்த பூசாரிகிட்ட கொடுக்கும்போது, என்னங்க எனக்கு உண்டான மைய கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏப்பா ஐந்து அறிவு இருக்கக்கூடிய, குரோத குணம் இருக்கக்கூடிய, அசைவ பட்சியான ஒரு சின்ன ஒரு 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 மான் கிட்ட போன, அழகான மான் கிட்ட போனா நம்மளுக்கு ஆசை வரும், ஆனா சிங்கத்துக்கு அடிச்சு கொல்லணும்னு தோணும். அந்த அளவுக்கு குரோத குணத்தை கொண்ட அந்த உயிரையே உன்னுடைய பாசத்தால் கட்டுப்படுத்தி உன்னுடைய அன்பில் அடிபணிய வைத்து அதனுடைய முடியவே நீ வந்து பிச்சுட்டு வந்துட்ட. இந்த அளவுக்கு அன்பினை பொழியக்கூடிய நீ ஒரு பெண்ணை, ஆறறிவு இருக்கிற ஒரு பெண், அன்பு நிறைந்ததுதான் இந்த மனித குலம். நாம வந்து மிருகங்கள் மாதிரி கிடையாது. கொஞ்சமாவது அன்பு இருக்கும், கொஞ்சங்கிறத விட நிறையவே அன்பு இருக்கு மனிதர்கிட்ட. ஸோ அன்பு நிறைந்த ஆறறிவு இருக்கிற ஒரு பெண்ணை உன்னுடைய அன்பால் பார்த்துக்கிட்டு பேசி செயலால் சொல்லால் உன்னுடைய நடவடிக்கையால் அவளை காதலிக்க வைப்பது என்பது அவ்வளவு சிரமமா அப்படின்னு கேட்கும் போது அந்த இளைஞனுக்கு புரியுது. ஓ, அப்படின்னா ஒரு பெண் விரும்புவது அன்பை மட்டும்தான். ஒரு பெண் ஒரு பெண்ணை நீங்கள் திருப்தி அடைய வைக்க வேண்டும் என்றால் அது தாம்பத்தியத்தால் மட்டும் முடியாது, அன்பால் மட்டும்தான் முடியும். எத்தனையோ பெண்கள் நம்மளுடைய நாட்டிலே அவர்களுடைய கணவன்மார்கள் அந்த விஷயத்துல வில்லாதி வீரன் சூராதி சூரனா இருப்பாங்க. ஆனா பிடிக்காம தான் இருப்பாங்க பெண்கள் பல பேர். ஏன்னா அன்பு தெரியாது, பாசம் தெரியாது. அப்படி இருக்கும்போது எந்த பெண்ணும் ஒரு திருப்திகரமா இருக்க மாட்டா இல்லையா? ஒரு அன்போடு ஒரு முத்தம் கொடுத்தல், ஒரு அன்போடு ஒரு பேசினை, அந்த பொண்ணுகிட்ட உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் பேசுறது, இதுதான் அந்த பெண்ணுக்கு ஒரு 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 அந்யோன்யத்தையும் அளவு கடந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதனால புதிதா திருமணமானவங்க ஒரு மூன்று மாதங்கள், அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு காரியத்துக்காக நடிச்சா கூட தப்பு இல்லைம்பாங்க. நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா அதுக்காக நாம நடித்தால் கூட தப்பு இல்லை அப்படிம்பா. இந்த மாதிரி உங்களுக்கு அன்பு செலுத்த தெரியாதுன்னா கூட பரவாயில்ல, மூணு மாசம் நடிச்சாவது உங்களோட துணையை நம்ப வச்சிருங்க. அந்த மூன்று மாதங்கள் அவர்கள் வந்து உங்களோட அன்பை பார்த்து அதை மனசுல உள்வாங்கிட்டாங்கன்னா காலமெல்லாம் அவர்கள் உங்கள் மீது கருணையோடும் அன்போடும் விசுவாசத்தோடும் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது விஷயம், நான் சொன்ன மாதிரி அந்யூன்யம் ரொம்ப முக்கியம், தாம்பத்தியம் ரொம்ப முக்கியம். அதை நாம வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா கல்யாணத்தோட பேசிக்கே அதுதான், அந்த உணர்வினை கட்டுப்படுத்துறதுக்கு தான். ஏன்னா இப்ப இப்போ ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ யாருமே கல்யாணம் பண்ணலன்னா என்ன ஆகும்? அந்த உணர்வை வந்து கட்டுப்படுத்த முடியாது. இச்சை உணர்வை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. அதை நம்ம கட்டுப்படுத்தணும்னு நினைச்சோம்னா தவறான வழியில நாம போயிடுவோம். சரிங்களா? வேற மாதிரியான பிரச்சனைகளை சமுதாயம் சந்திக்க வேண்டியது வரும். அதனால அதை அந்த உணர்வினை குறைப்பதற்காகத்தான் ஆணும் பெண்ணை சேர்க்கிறோம். ஸோ அதை நாம நீக்கிறதுக்காக அவசியம் புதிதாக திருமணமானவங்க தினமும் வச்சுக்கிட்டா கூட தப்பு இல்லை, எந்த தப்பும் இல்லை. சில பேர் கேட்குறாங்க, டெய்லி வச்சுக்கிட்டா உடம்பு பலகீனம் ஆயிடுமா, டெய்லி வச்சுக்கிட்டா என்னோட எனர்ஜி போயிடுமா, டெய்லி வச்சுக்கிட்டா எனக்கு வந்து ஒல்லி ஆகிடுவேனா, இப்படிலாம் கேட்குறாங்க. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறதான், உங்களுக்கு உங்களால் டெய்லி ரெண்டு முறை மூணு முறை வச்சுக்க முடிஞ்சாலும் வருஷமெல்லாம் வச்சுக்கோங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, உடல் சக்திக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சரிங்களா? அது வச்சுக்கிறதுனால உடம்பு வந்து குறையுது, உடம்பு வந்து இதாகுதுன்னா அது சுத்த பொய், அப்படிலாம் கிடையவே கிடையாது. உண்மைதான். கொஞ்சம் அதுக்கு நம்மளுக்கு சாப்பாடு தேவை. ஏன்னா நம்ம அங்கே வேலை செய்யணும் அப்படின்னா நாம் இங்கே கொஞ்சம் சாப்பிடணும் ஓரளவுக்கு நல்லா. ஸோ ரெண்டு பேருமே வந்து நல்லா சாப்பிடணும். அதனால தான் திருமணமானவங்களுக்கு எல்லார் வீட்லேயும் கூட்டிகிட்டு போய் விருந்து வைப்பாங்க, நல்லா சாப்பிடணுங்கிறதுக்காக. ஸோ நல்லா சாப்பிட்டு சத்துள்ள உணவுகள், கீரைகள், அதே மாதிரி பழங்கள், காய்கறிகள், அசைவமாக இருந்தால் அசைவங்கள் சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்டு உடம்பை நல்லா தேத்திக்கிட்டாலே போதும். ஒரு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு முறை காமனாக நார்மலாகவே ஈடுபடலாம். அதில் எந்த விதமான தவறுமே கிடையாது. சரிங்களா? அதனால் ஏன்னா டெய்லி ஈடுபடுறதும் மிக முக்கியமானது. புதிதாக திருமணமானவங்க டெய்லி ஒன் டைம் ஆவது குழந்தை பிறத்தலுக்கான விஷயத்தில் ஈடுபடுறதுங்கிறது மிக முக்கியம். அப்போ தான் குழந்தை வந்து உருவாகும். டாக்டர்ஸ் சொல்கிறதே அந்த ஒரு மூணு மாதங்கள் தொடர்ச்சியான தொடர்ச்சியான தாமத்தியம், அதன் மூலமாகத்தான் குழந்தை வந்து உருவாகும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்துக்கணும். ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னென்னா, சில சித்த மருத்துவங்களை உள்ளே எடுத்துக்கிறதும் நல்லது. இப்போ புதுசாக திருமணமானவங்களுக்கு அப்போல்லாம் பாதாம், பிஸ்தா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சிறுதானியங்கள்லாம் கொடுப்பாங்க. சிறுதானியங்கள்லாம் அப்போ கொடுப்பாங்க. இப்போல்லாம் எங்கே யார் சாப்பிட்றா, சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை, சாப்பிட்றதுக்கும் ஆள் இல்லை. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பாட்டில் மிக முக்கியமான உணவுகளாக நீங்கள் தயிர், மோர் இதை சேர்த்துக்கணும். இந்த தயிர் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு அந்த விஷயத்துக்கு பயன்பெற ஒரு இயற்கை பானம்னே சொல்லலாம். சரிங்களா? மஜாவாக இருக்கணும்னா தயிர் சாப்பிடணும். ஒரு மூணு மாதத்துக்கு ரெகுலராக தயிர் குடிங்க. இதன் மூலமாக உடல் ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணலாம். நீண்ட நேரம் இருப்பதற்கும் அது வழிவகை செய்யும். உங்களோட வெள்ளையன் வந்து சீக்கிரம் வெளியேற மாட்டாங்க, திடமாக அது வந்து வெளியேறும். அதனால் நீண்ட நேரம் உங்களுக்கு இருக்கும். குழந்தை பிறக்கிறதுல இருக்கிற பிரச்சனை தீரும், வயிறு சுத்தமாகும். டெய்லி தயிர் குடிக்கிறதுனால வெண்ணெயோட குடிக்கணும். நாம் வந்து டெய்லி தயிர் குடிக்கணும்னு சா சொன்ன உடனே கடைக்கு போயிட்டு பாக்கெட் தயிரை வாங்கி குடிக்காதீங்க. நீங்களே முறையாக அதை வந்து உர ஊற்றி எடுத்து வெண்ணெயோடு இருக்கணும் தயிர். அப்போ தான் வந்து அந்த வெண்ணெயோட கடைஞ்சி உள்ள உள்ள குடிக்கிறதுனால தான் வயிறு க்ளீன் ஆகும். வெண்ணெயோடு சேர்ந்த தயிர் தான் வயிற்றுக்கு நல்லது, குளுமை. அதனால் நீங்கள் அதை பார்க்கணும். அதோட ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேங்க. இது நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்க. நிறைய பேருக்கு கை கண்ட மருத்துவ முறையாக அனுபவ ரீதியாக ஒரு கோட்டான மருத்துவமாக இதை சொல்கிறாங்க. என்னென்னா பூண்டு பால், பூண்டு எடுத்துட்டு ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்துட்டு தோலை உளிச்சிட்டு நசுக்கிட்டு ஒரு ஒரு டம்ளர் பசும் பாலை எடுத்துட்டு சூடேற்றிட்டு அந்த பசும் பாலில் இந்த நசுக்கிய பூண்டை போட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ப அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் மிதமான சூட்டில் கொதிக்க வச்சிங்கன்னா அந்த பூண்டு வந்து நல்லா நல்லா வேகும். வெந்த வேட்டி ஒரு சின்ன ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு சின்ன ஒரு மத்தோ வச்சு அந்த பூண்டை நல்லா நசுக்கி விட்டிங்கன்னா மைய நசுங்கும். நசுங்கிட்டுனா அந்த பாலோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நாம் வந்து தனியாக நாம் எடுத்துகிட்டு அந்த நசுக்கிய பூண்டு பால் இதெல்லாம் சேர்த்து உள்ளுக்கு எடுத்துக்கணும். நம்ம சுவைக்காக ஜீனி போட்டுக்கலாம், சர்க்கரை தாராளமாக போட்டுக்கலாம், தப்பில்லை. இதை நீங்கள் குடிக்கணும். இரவு குடிச்சிட்டு ஈடுபடுறதுங்கிறது சிறப்பானதாக இருக்கும். உங்களோட துணையோட சேர்த்து ரெண்டு பேருமே குடிக்கலாம். இதை இதை குடிக்கிறதுனால மறைமுகமாக வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள், அதே மாதிரி ரத்தத்தில் கலந்துருக்கிற வைரஸ் பாக்டீரியாக்கள் இதெல்லாம் தீரும். நோய் எதிர்ப்பு மண்டலம் பலமடையும். இன்ஸ்டன்ட் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. உடனடியாக ஒரு ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதை உங்களால் பார்க்க முடியும். இன்ஸ்டன்ட் எனர்ஜி, சரிங்களா? அதீத ஆற்றலை உங்களுக்கு கொடுத்து நீண்ட நேரம் நீங்கள் இருப்பதற்கு உண்டான சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நீங்கள் அதையும் பார்த்து செஞ்சுக்கோங்க. இந்த பூண்டு வந்து இயற்கையாகவே அந்த மஜாவான விஷயத்துக்கு பயன்படுற ஒரு பொருள் தான். தினம் ஒரு பூண்டு சாப்பிட்டால் அந்த விஷயத்தில் நீங்கள் எப்பயுமே கில்லியாக இருப்பீங்க. இது வந்து பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். இது ஒரு ரிசர்ச்லேயே சொல்லியிருக்கிறாங்க. இளமையாக இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும், அறுபது வயசுலையும் இருபது வயது இளைய வாலிபனாக துள்ளி விளையாடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெய்லி ஒரு பூண்டு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலையில் சாப்பிட்ருங்க. ஏன்னா வெறும் வயிற்றுல பூண்டு சாப்பிடக்கூடாது. ஏன்னா பூண்டில் இருக்கிற கார காரத்தன்மை, அமிலத்தன்மை, காரத்தன்மை எப்படின்னாலும் சொல்லலாம். அது வந்து குடலை வந்து அழிச்சிரும். இப்போ நான் ரீசெண்டாக பார்த்தேன், லெமன் ஜூஸ் காலையில் குடிங்கங்கிறாங்க. அது வந்து தவறு. வெறும் வயிற்றில் லெமன் ஜூஸ் குடிக்கவே கூடாது. ஏன்னா வந்து நம்மளோட வயிற்று வந்து அது வந்து அரிச்சிரும், புண்ணாக்கிரும். ஸோ வந்து ஏதாவது சாப்பிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க. அது அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை உணவில் நாங்கள் டெய்லி பூண்டு சேர்த்து தாங்க சமைக்கிறோம்னாலும் ஓகே, தப்பு எதுவும். ஒரு ஒரு பச்சை பூண்டு டெய்லி ஒவ்வொன்றும் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா டாக்டர்கிட்ட போக தேவையில்லை, உடம்பு எப்பயுமே ஹெல்த்தியாக இருக்கும். அந்த விஷயத்துல எப்பயுமே இருபது வயது குமரனாகவே இருப்பீங்க. சும்மா அப்படியே என்ன சொல்கிறது, துள்ளி விளையாடுவீங்க. உங்களை மிஞ்ச யாரும் இல்லைன்னு துள்ளி விளையாடுற அளவுக்கு உங்களுக்கு இந்த பூண்டு பால் எனர்ஜியை கொடுக்கும். தினம் ஒரு பூண்டும் எனர்ஜியை கொடுக்கும். நான் இப்போ சொன்ன எல்லாமே புதிதாக திருமணமானவங்களுக்கு டிப்ஸு. ரெகுலராக ஃபாலோ பண்ணுறாங்க. வாழ்நாள் முழுவதும் என்னோடய ஒய்ஃபோட சந்தோஷமாக இருக்கிறேன். வாழ்நாள் முழுவதும் வந்து நான் வந்து இந்த பூண்டு உள்ளுக்கு எடுத்துக்கிறேன், சரிங்களா? பூண்டு பால் குடிக்கிறேன், வாழ்நாள் முழுவதும் என்னுடைய மனைவியோடு நான் அன்பாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரு த்ரீ மந்த்தாவது இதை கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா, நான் நான் என்னோடய துணையோட டெய்லி சந்தோஷமாக இருக்கேன் தாம்பத்தியத்தில், ரொம்ப சந்தோஷம். அந்த மூணு மாதத்தை தாண்டியும் இது தொடர்ந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். அதனால் புதிதாக திருமணமானவங்க ஒரு மூணு மாதம் இந்த டிப்ஸ் எல்லாம் பயன்படுத்துனீங்கன்னா அழகான குல குழந்தையும் உங்களுக்கு பிறக்கும், உங்களோட அந்யோன்ய வாழ்வும் நல்லா இருக்கும், சிறப்பாக வாழ்வீங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக கண்டிப்பாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.